ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு ஒரு பாடி டைப்புக்கும் எப்படி ட்ரெஸ்ஸு சூஸ் பண்ணுறதுன்னு எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். அதை நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அதை நீங்கள் ட்ரை பண்ணியும் பார்க்கலாம். வீட்டில் ஒல்லியாக இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபேப்ரிக் வந்து மொட மொடன்னு இருக்க மாதிரி காட்டனு, அப்படி இல்லைன்னா வந்து ஜீன் கிளாத்து, இந்த மாதிரிலாம் நீங்கள் சூஸ் பண்ணி ட்ரெஸ்ஸு வேர் பண்ணி போட்டிங்கன்னா நல்லது. இல்லைனாலும் உங்களுக்கு அந்த மாதிரி திக்கான கிளாத் எது இருக்கோ அந்த மாதிரி உள்ள கிளாத் நீங்கள் சூஸ் பண்ணி உங்கள் ட்ரெஸ் மெட்டீரியலை தைச்சு போட்டிங்கனாலோ, இல்லை நீங்கள் ரெடிமேடாக வாங்கும்போது அந்த மாதிரி மெட்டீரியலை சூஸ் பண்ணி போட்டிங்கனாலோ உங்களுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஏன்னா ஏற்கனவே நம்ம ஒல்லியாக இருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து லைக்ரா மாதிரியோ அப்படி இல்லைன்னா ரேயான் மெட்டீரியல் மாதிரியோ நீங்கள் சூஸ் பண்ணி போட்டிங்கன்னா அது வந்து ஸ்கின்னோட ரொம்ப ஒட்டி இருக்கும். அப்போ ஏற்கனவே நம்ம ஒல்லியாக இருக்கோம், அந்த மாதிரி மெட்டீரியல்லாம் சூஸ் பண்ணி போடும்போது பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு ஒல்லியாக தான் காட்டுமே தவிர குண்டாக காட்டாது. அதனால நீங்கள் அந்த மாதிரி மெட்டீரியலை சூஸ் பண்ணாதீங்க. நல்ல திக்கான ஃபேப்ரிக்கை சூஸ் பண்ணி நீங்கள் போடுங்க, அது ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி கை வச்சு தைக்கிறதும் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிற மாதிரி நெட்டடோ லேஸ் வச்ச மாதிரி அந்த மாதிரி மெட்டீரியல் நீங்கள் கைக்கு வைக்காமல் உங்களுக்கு ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இல்லாத மெட்டீரியலாக வச்சு நீங்கள் தைக்கிறது நல்லது. ஏன் இதை சொல்கிறேன்னா, நான் ஒல்லியாக இருக்கும்போது டிரான்ஸ்பரண்ட் மெட்டீரியல் போட்டேன்னா நான் ஃப்ராக் டைப் போடுவேன். அந்த மாதிரி போடும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த ஃப்ரில்லெல்லாம் வச்சு இந்த ஃப்ராக் போடும்போது இந்த இடம்லாம் கொஞ்சம் பொஃப்னு இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் கையை டிரான்ஸ்பரண்ட்டாக போடும்போது பார்த்தீங்கன்னா ஒல்லியாக குச்சி மாதிரி ரொம்ப அசிங்கமாக இருக்கும். அதனால நீங்கள் அந்த மாதிரி தப்பு பண்ணிடாதீங்க, டிரான்ஸ்பரண்ட்டாக கை போடாதீங்க. அதே மாதிரியே சின்ன கை வச்சும் போடாதீங்க. ரொம்ப ஷார்ட்டாக நம்ம ஸ்லீவ் வச்சு போடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கை ஒல்லியாக இருக்க மாதிரி இருக்கும். நம்ம உடம்புக்கும் அதுக்கும், ஏன்னா நம்ம உடம்பு பாடிக்கு சூஸ் பண்ணி போடும்போது நல்லா பொஃப்னு சூஸ் பண்ணி கொஞ்சம் வந்து மெட்டீரியல்லாம் ஃபேப்ரிக்கு நம்ம சூஸ் பண்ணுறதெல்லாம் மொத்தமாக யூஸ் பண்ணுவோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது ஓரளவுக்கு ரொம்ப ஒல்லியாக இல்லாமல் காட்டும். அப்போ கை மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப வந்து அசிங்கமாக இருக்க மாதிரி ஆக்வர்டாக தெரியும். அது சதப்பிடிப்பு இல்லாமல் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா உடம்புக்கும் கைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேட்சிங்காக ஆகாது. அதனால நீங்கள் அந்த மாதிரி சூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃபுல்லாக உள்ள கை வச்சும் போடலாம், அப்படி இல்லைன்னா 3/4 கை வச்சு போடலாம். நீங்கள் இந்த அளவுக்கு போட்டிங்கன்னா, ஏன்னா இந்த பக்கம் வந்து உங்களுக்கு கை வந்து கொஞ்சம் குண்டாக தான் இருக்கும், இதுக்கப்புறம் தான் ஒல்லியாகும். இது வரைக்கும் நீங்கள் வந்து கை வச்சு போடும்போது 3/4 மாதிரி போடும்போது உங்களுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக அது செட் ஆகும். அதே மாதிரி நெக்கு நீங்கள் போடுறதும் பார்த்தீங்கன்னா ஒல்லியாக இருக்கவங்க கொஞ்சம் டீப் நெக்கே போடலாம், அவங்களுக்கு வந்து ரொம்ப அசிங்கமாலாம் தெரியாது, ரொம்பவே அழகாக இருக்கும். அதே மாதிரி பின்னாடி நெக்கு அவங்க யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ரொம்ப கீழே வந்து இறக்கி டீப் நெக்லாம் தயவுசெய்து யூஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா பின்னாடி நம்மளுக்கு சதப்பிடிப்பு இல்லை, அப்போ ரொம்ப எலும்பாக இருக்க மாதிரி இருக்கும். அது பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி நல்லா இருக்காது, அசிங்கமாக தெரியும். அதனால அந்த மாதிரி ஒல்லியாக இருக்க கேர்ள்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா வந்து க்ளோஸ் நெக் வச்ச மாதிரியோ காலர் நெக் வச்ச மாதிரியோ அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பர்ஃபெக்டாக அது வந்து செட் ஆகும். ஹை நெக் வச்சிங்கனாலும் நல்லாயிருக்கும். இது ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு எல்லாருமே நல்லா பின்னாடி கழுத்தெல்லாம் இறக்கமாக போடுறாங்க, நம்மளும் இறக்கமாக போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணும். பட் ஆனால் நம்மளுக்கு எடுக்காதுன்றது தான் உண்மை. அதனால் தயவுசெய்து அதை கொஞ்சம் ட்ரை பண்ணுறதை அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஹை நெக் மாதிரி, க்ளோஸ் நெக் மாதிரி, அப்படி இல்லைன்னா காலர் நெக் ஃபுல்லாக இப்படி வச்ச மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் பேண்ட்டு சூஸ் பண்ணுறீங்களா, பேண்ட்டு சூஸ் பண்ணும்போது ரொம்ப லூஸாக உள்ள பேண்ட்டை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா மெட்டீரியல் மேலே கொஞ்சம் ஃபேப்ரிக் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கொஞ்சம் திக்கான ஃபேப்ரிக் வந்து ஷர்ட்டோ இல்லை குர்த்தி மாதிரி நீங்கள் போடுறீங்க சின்னதாக அப்படின்ற மாதிரி இருந்தால் டாப் போடுறீங்க, பேண்ட்டுக்கு 3/4 டாப் மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி நீங்கள் போடுறீங்கன்னா அந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். பேண்ட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே பெல் பாட்டம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். அதையுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப டைட் ஃபிட்டிங்காக போடாமல், ஏன்னா இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜீனே வந்து பார்த்திங்கன்னா எலாஸ்டிக் டைப்பில் இருக்குது. நல்லா ஸ்கின்னி மெட்டீரியலில் நல்லா காலை ஒட்டின மாதிரி இருக்க மாதிரி இருக்குது. இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி போட்டிங்கன்னா வந்து அந்த அளவுக்கு நம்மளுக்கு எடுக்காது. ஏற்கனவே ஒல்லியாக இருக்கும், இதில் ரொம்ப டைட்டாக நம்ம போடும்போது பார்த்திங்கன்னா இன்னும் ஒல்லியாக தான் தெரியும். அதே மாதிரி தான் லைக்ரா பேண்ட்டும், லைக்ரா மெட்டீரியலும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஒல்லியாக ரொம்ப குறுக்கி காட்டும். அப்போ பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம ஒல்லியாக இருக்கிறதுக்கு இன்னும் ஒடுக்கமாக காட்டும்போது அது வந்து நல்லா இருக்காது. அவங்க வந்து கொஞ்சம் லூஸாக போடுறது நல்லது. அதே மாதிரியே பேண்ட்டில் வந்து ஹை வெஸ்ட்டு உள்ளது மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். ஹை வெஸ்ட் உள்ள பேண்ட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொடை வரைக்கும் உள்ள ஒரு டாப் எடுத்து நீங்கள் போட்டிங்கன்னா, ஏன்னா உங்களுக்கு இந்த வயிறு பகுதி இருக்குல்ல, அதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஜீன் மெட்டீரியல் கவர் பண்ணிடும். அப்போ அது வந்து ஒரு லேயர் உங்களுக்கு பார்த்திங்கன்னா சதை இருக்கிற மாதிரி ஒரு இல்யூஷனை க்ரியேட் பண்ணும். அப்போ நீங்கள் அதுக்கு மேலே ட்ரெஸ் போடும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு குண்டாக இருக்க மாதிரி காட்டும். நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். செகண்ட் டைப்பில் உள்ளவங்க வந்து மீடியம், இவங்களுக்கு எது போட்டாலுமே ஃபிட்டாக இருக்குங்க, ரொம்ப அழகாக இருக்கும். ஃப்ராக் போடும்போதும் பார்த்தீங்கன்னா ஒல்லியாக இருக்கிறவங்க வந்து முட்டி வரைக்கும் உள்ள ஃப்ராக் போடுறத அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா கீழே கால் நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் ஒல்லியாக காட்டும், அதுவும் உங்களுக்கு அசிங்கமாக இருக்கும். இந்த மாதிரி உள்ளவங்க ஃபுல் ஃப்ராக் போடுங்க, இல்லைனாலும் ஒரு 3/4வது நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி மீடியமாக இருக்கவங்களுக்கு பிரச்சனையே இல்லைங்க. எல்லாமே சூப்பராக நல்லா எல்லாமே எந்த நீங்கள் மெட்டீரியல் போட்டிங்கனாலுமே அழகாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் ஃபேப்ரிக் வந்து திக்கான ஃபேப்ரிக்காக இருந்தாலும் சரி, இல்லை ரொம்ப மெல்லிசான ஃபேப்ரிக்காக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பர்ஃபெக்டாக சூட் ஆகும். அதே மாதிரி நீங்கள் நெக்கு போடும்போதும் ஓவராக நீங்கள் வந்து லோ நெக் வந்து வச்சிங்கன்னா அந்தளவுக்கு செட் ஆகாது. நீங்கள் மீடியமாக யூஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். நெக்கு நம்ம நெக்கு சூஸ் பண்ணும்போது ரொம்ப டீப்பாகவும் இல்லாமல் ரொம்ப மேலேயும் இல்லாமல் நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டாக அது செட் ஆகும். அதே மாதிரி பின்னாடி நீங்கள் நெக்கு வைக்கும்போதும் பின்னாடி நெக் வந்து ரொம்ப டீப்பாக இறக்கி போட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும். நீங்கள் க்ளோஸ் நெக் வச்சிங்கனாலும் நல்லாயிருக்கும், ஹை நெக் வச்சிங்கனாலும் நல்லாயிருக்கும். எதுனாலும் உங்களுக்கு பர்ஃபெக்டாக ஃபிட் ஆகும். அதே மாதிரி தாங்க கையும் உங்களுக்கு மீடியமாக இருக்கும். அந்த மாதிரி மீடியமாக கை இருந்தது, ஏன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காதுங்க. பாடி டைப் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களுக்கு பாடி வந்து பர்ஃபெக்டாக அவங்களுக்கு மீடியம் ஷேப்பாக இருக்கும். ஆனால் கை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா மொத்தமாக இருக்கும். அந்த மாதிரி கை மொத்தமாக இருந்துச்சுனாலே அது யாராக இருந்தாலும் சரி, ரொம்ப ஒபீஸாக இருக்கவங்களா இருந்தாலும் சரி, மீடியமாக இருக்கவங்களா இருந்தாலும் சரி, ரொம்ப குண்டாக இருக்குது கையே அப்படின்னு இருந்துச்சுனாலே கை வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு முட்டிக்கு கொஞ்சம் மேலே வரைக்குமே நீங்கள் கவர் பண்ணி போடுறது நல்லது. அந்த மாதிரி போட்டிங்கன்னா கை உங்களுக்கு கொஞ்சம் ஒல்லியாக காட்டும். மீடியமாக இருக்கவங்களுக்கு கை குண்டாக இருந்தால் அந்த மாதிரி போடுங்க. அப்படி இல்லாமல் அவங்களுக்கு பாடிக்கு தகுந்த மாதிரி கை இருக்குது அப்படின்னா உங்களுக்கு அழகாக சின்ன மாதிரி கை வச்சு போடலாம். இந்த மாதிரி மீடியமாக இந்த அளவுக்கும் போடலாம், 3/4 போடலாம், ஃபுல் ஸ்லீவும் போடலாம். எது போட்டாலும் உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்குங்க, அம்சமாக இருக்கும். ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு அம்பர்லா குர்த்தி மாதிரி போட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா அது கொஞ்சம் குண்டாக தெரியும். ஆனால் வந்து இந்த சைடு கட்டு வச்ச மாதிரி போடுறத ஒல்லியாக இருக்கிறவங்க அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஆனால் அதுவே வந்து பார்த்திங்கன்னா மீடியமாக இருக்கிறவங்க அம்பர்லா மாதிரி நீங்கள் போட்டிங்கனாலும் ரொம்ப அழகாக இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் கட்டு வச்சு போட்டிங்கனாலும் ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா லெகின் போட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப அசிங்கமாக தெரியுங்க. அதை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் அதுவே மீடியமாக இருக்கிறவங்க லெகின் போட்டிங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்ட் மேட்சாக சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் போடுங்க. ஆனால் அதுவுமே வந்து ரொம்ப டைட்டாக இல்லாமல் ஓரளவுக்கு மீடியமாக நீங்கள் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். மீடியமான பாடி ஷேப்பில் உள்ளவங்களுக்கு ஃப்ராக் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த முட்டி வரைக்கும் போடுறதா இருக்கட்டும், இல்லை ஃபுல் ஃப்ராகாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் ரொம்ப பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து செட் ஆகுங்க, நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் எது வேணால் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு வந்து ரொம்ப எல்லாமே பர்ஃபெக்டாக ஃபிட் ஆகும் அப்படின்றது தான். அவங்களுக்கு வந்து பெருசாக எதுவும் சொல்ல தேவையில்லை. ஒல்லியாக இருக்கவங்களுக்கும் ரொம்ப ஒபீஸாக இருக்கவங்களுக்கும் தான் வந்து ட்ரெஸ்ஸு சூஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்.
அடுத்தது வந்து நம்ம ஒபீஸாக இருக்கவங்கள பார்க்கலாம். ஒபீஸாக இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு செஸ்ட்டும் கொஞ்சம் பெருசாக இருக்கும், அவங்களுக்கு பெல்லி ஃபேட்டும் கொஞ்சம் பெருசாக இருக்கும். அப்படின்னும் போது நீங்கள் எதையாக இருந்தாலும் வந்து நம்மள ரொம்ப குண்டாக தெரிகிறோம், அப்போ வந்து ஒல்லியாக காட்டணுன்னா கொஞ்சம் டைட் ஃபிட்டிங்காக போட்டால் நல்லாயிருக்கும்னு நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்கன்னா ரொம்ப ஓவர் டைட்டாக போட்டுடுறாங்க. அப்போ அங்கங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சதை வந்து தெரியும், அசிங்கமாக தெரியும். அப்படின்னும் போது அது நல்லா வந்து இருக்காது. அந்த மாதிரி உள்ளவங்க டைட்டாக போடலாம். அதே வந்து கீழே இப்போ பேண்ட்டெல்லாம் போட்டாங்கன்னா நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப குண்டாக இருக்கவங்க என்ன பண்ணுவாங்கன்னா லெகின் சூஸ் பண்ணுவாங்க. லெகினுமே நல்லா டைட்டாக போடுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா சதைப்பகுதி வந்து தொடையிலலாம் அங்கங்கே தெரியும், அசிங்கமாக இருக்குங்க. அதனால நீங்கள் அந்த மாதிரி சூஸ் பண்ணாமல் நீங்கள் பேண்ட் வந்து ஜீன் பேண்ட்டே யூஸ் பண்ணுங்க. ஆனால் அதுலேயுமே என்ன பண்ணுவாங்க, ரொம்ப ஒபீஸாக இருக்கிறவங்க வந்து பென்சில் ஃபிட்டுன்னு சொல்லுவாங்க. நல்லா வந்து உடம்போட ஒட்டுன மாதிரி இருக்கிறதா வந்து சூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரியும் நீங்கள் சூஸ் பண்ணக்கூடாதுங்க. வந்து ஓரளவுக்கு மீடியம் ஃபிட்டிங் இருக்கிற மாதிரி தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். ஏன்னா நிறைய பேருக்கு எனக்கு தெரிஞ்சு விமன்ஸ்க்கு இந்த ஹிப் ஏரியான்னு சொல்லுவோம்ல, இடுப்பு பகுதி, அந்த பகுதி வந்து தொடை வரைக்குமே நல்ல குண்டாக இருக்கும். கீழே கால் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து இருக்காது, கொஞ்சம் ஒல்லியாக தான் இருக்கும். அப்போ நீங்கள் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பென்சில் ஃபிட் மாதிரி நீங்கள் நல்லா டைட்டாக போடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹிப் ஏரியா நல்லாவும் அகண்டு, இங்கே கீழே இருக்க ஏரியா வந்து உங்களுக்கு கால் முட்டிக்கு கீழே உள்ள கால் ரொம்ப குறுகி அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆக்வர்டாக தெரியும். அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் வந்து நார்மலாக வந்து ஜீன்ஸ் எல்லாம் போடுவாங்கல்ல பேண்ட்டு, அந்த மாதிரி பேண்ட் டைப் நீங்கள் சூஸ் பண்ணீங்கனாலே உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். ஆனால் இந்த இடுப்பு பகுதி மட்டும் கொஞ்சம் நீங்கள் டைட்டாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அதுவுமே வந்து உங்களுக்கு எலாஸ்டிக் மெட்டீரியல் மாதிரி இருந்துச்சுன்னா உட்காரும் போதும் எந்திரிக்கும் போதும் உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக கம்ஃபர்டபுளாக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வந்து நெக்கு சூஸ் பண்ணும்போதும் பார்த்தீங்கன்னா ரொம்ப குண்டா ஒபீஸாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து செஸ்ட் ஏரியாவும் கொஞ்சம் பெருசாக இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் டீப் நெக்லாம் போடும்போது அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது, அசிங்கமாக அவங்களுக்கே தோன்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணாங்கன்னா போட் நெக்குன்னு சொல்லுவாங்க. அது நார்மலாகவே ஒரு 3 இன்ச்சு ஒரு 4 இன்ச்சு தான் மேக்ஸிமம் வரும். அப்போ வந்து இந்த நெக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு இப்படி போட் நெக் வந்து இந்த அளவுக்கு அகண்டு வரும். கழுத்து உங்களுக்கு ஒட்டி வராது, நல்லா அகலமாக இங்கே வரும். அப்படின்னும் போது அவங்களுக்கு பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். அது போட் நெக் யூஸ் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி சாரீக்கு வந்து ப்ளவுஸ் போடும்போது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா சதை இருக்கிறனால ரொம்ப அசிங்கமாக இருக்குன்றதுனால ஃபுல்லாக வந்து க்ளோஸ் நெக் மாதிரி வச்சு போடுவாங்க, ஹை நெக் மாதிரி வச்சு போடுவாங்க. தயவுசெய்து அந்த மாதிரி போடாதீங்க. அந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு எடுக்கவே எடுக்காது. ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு பின்னாடி முதுகு பக்கமும் சதை போட்டிருக்கும். அப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அதை க்ளோஸ் பண்ணி போடும்போது அந்த சதைக்கு போகிறதுக்கு வேற இடமே இருக்காது. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் சைட்லலாம் உங்களுக்கு சதப்பகுதி இருக்கும். அப்போ வந்து நீங்கள் ஃபுல்லாக வந்து அதை கவர் பண்ணி போடும்போது இன்னும் உங்களுக்கு ரொம்ப ரவுண்டாக ரொம்ப குண்டாக தெரிகிற மாதிரி காட்டும். அப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்க கொஞ்சம் நல்லா டீப் நெக் போயிட்டீங்க அப்படின்னீங்கன்னா சதையெல்லாம் அந்த நெக்குக்கு வெளியில் கொஞ்சம் வந்து உங்களுக்கு ப்ரொஜெக்ஷன் ஆகி வெளியில் வந்துடும். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த சைடெல்லாம் கொஞ்சம் ஒடுக்கமாக உங்களுக்கு காட்டும். அப்போ உங்களுக்கு பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். சாரீ கட்டும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் நெக்கு வேணால் முன்னாடி கொஞ்சம் டீப் வச்சுக்கலாம், அது பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம சாரீ போட்டு மறைக்கும் போது நம்மளுக்கு அந்த அளவுக்கு ரொம்ப அசிங்கமாக தெரியாது. ஆனால் சுடிதாராக இருந்தாலும் சரி, இல்லை ஜீன் மெட்டீரியல் ஜீன் பேண்ட்டுக்கு நம்ம போடுற டாப்பாக இருந்தாலும் சரி, அது வந்து நீங்கள் சொன்ன மாதிரி போட் நெக் மாதிரியோ இல்லை நெக்கு கொஞ்சம் மேலே இருக்க மாதிரியோ வச்சு தைச்சிங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். நம்மளுக்கு வந்து கம்ஃபர்டபுளாகவும் வந்து லேடிஸ்க்கு இருக்கும். அதே மாதிரி அவங்க கை சூஸ் பண்ணும்போதும் முன்னாடி சொன்ன மாதிரி தான், ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு சொன்ன அதே இதுதான். இவங்களுக்கு வந்து ஃபுல் கை வச்சு போட்டிங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெச்சபிளாக இருக்க அந்த கை வச்சு நீங்கள் போடலாம். ஆனால் நார்மலாக எல்லாருக்குமே சதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு சதை இருக்கும், இதுக்கு கீழே வந்து ஓரளவுக்கு தான் சதை இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 3/4 போட்டிங்கனாலே உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும். சிலருக்கு 3/4 எனக்கு கை மடக்கிறதுக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்க குறைஞ்சது முட்டிக்கு மேலே வரைக்குமாவது நீங்கள் கையை டைட்டாக போட்டிங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கை அந்த அளவுக்கு குண்டாக தெரியாது, பார்க்கறதுக்கு உங்களுக்கு அழகாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரெஸ்ஸு சூஸ் பண்ணும்போது பார்த்து கவனமாக யூஸ் பண்ணணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு போடும்போது நல்லாயிருக்கும். அதே மாதிரி குண்டாக இருக்கிறவங்க வந்து ட்ரெஸ்ஸு சூஸ் பண்ணி ஃப்ராக் டைப்லாம் போடுறீங்க அப்படின்னீங்கன்னா அவங்களுக்கு இப்போ நான் சொன்ன மாதிரி மெட்டீரியல் வந்து ரொம்ப நைஸாக தின் மெட்டீரியலாக போட்டாங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் அவங்களுக்கு. ரொம்ப நல்லாவும் இருக்கும், உடம்போட ஒட்டி இருக்கும், பர்ஃபெக்டாக இருக்கும். நம்ம இன்னர்ஸ்க்கு பிரேசியர் யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒல்லியாக இருக்கிறவங்க புஷ்அப் ப்ரான்னு சொல்லுவாங்க. அது உங்களுக்கு சாஃப்டாக வந்து ஓரளவுக்கு ஸ்பாஞ்ச் மெட்டீரியல்லாம் வச்சுருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த மாதிரி மெட்டீரியல் வந்து ஒல்லியாக இருக்கிறவங்க போடும்போது அவங்களுக்கு வந்து பாடியோட ஷேப் வந்து ரொம்ப அழகாக காட்டும். அதே வந்து மீடியமாக உள்ளவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப தின்னாக இருக்கிற மாதிரி உள்ள ப்ரா வந்து நம்ம சூஸ் பண்ணுறது நல்லது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேடட் ப்ராவே மெலிசாக இருக்கும். அந்த மாதிரி வந்து நீங்கள் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். மீடியமாக உள்ள பேடட் ப்ராவை யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. அவங்களுக்குமே வந்து ரொம்ப இதாக அசிங்கமாக தெரியாது. ரொம்ப குளிராக இருக்க சீசனில் அந்த மாதிரிலாம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப ஆக்வர்டாக நிப்பிள்ஸ் எல்லாம் வந்து தெரியும். அந்த மாதிரிலாம் தெரியாமல் இருக்கிறதுக்கு பேடட் ப்ரா இப்போ யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. ரொம்ப வந்து செஸ்ட்டு பெருசாக ஒவ்வொருத்தவங்களுக்கு வந்து இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க என்னன்னா பேடட் ப்ரா நம்ம யூஸ் பண்ணோம்னா இன்னும் நம்மளுக்கு வந்து அது அசிங்கமாக காட்டும் அப்படின்றதுனால அதை யூஸ் பண்ண மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப மெல்லிசாக இருக்க பேடட் ப்ரா விற்கிது. நீங்கள் அந்த மாதிரி வாங்கி யூஸ் பண்ணீங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக நல்லாவே இருக்கும். பயப்படாதீங்க. எங்களுக்கு தெரிஞ்சவங்களே ஒன்று ரெண்டு பேர் வந்து நான் வாங்கி கொடுத்துருக்கேன். ஃபேப்ரிக் மெட்டீரியலில் போடுறாங்கல்ல, அதை விடவே பேடட் ப்ரா வந்து போடுறது வந்து அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாகவும் இருக்குது, அந்த அளவுக்கு அசிங்கமாகவும் தெரியல. நீங்கள் அந்த மாதிரி யூஸ் பண்ணுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். மீடியமாக உள்ளவங்களுக்கு எதுனாலும் ஓகே தான். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஒபீஸாக இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து பேடட் யூஸ் பண்ணவே பயப்படுறாங்க. ஏன்னா ஏற்கனவே நம்ம ஒபீஸாக இருக்கோம், நம்மளுக்கு செஸ்டெல்லாம் கொஞ்சம் வந்து அசிங்கமாக தெரிகிற மாதிரி இருக்குது. இதில் நம்ம இன்னும் வந்து பேடட் ப்ரா யூஸ் பண்ணோம்னா இன்னும் நம்மளுக்கு வந்து ஒரு லேயர் எக்ஸ்ட்ரா தானே காட்டும். அந்த மாதிரி நினச்சிட்டு யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுறாங்க. ஆனால் வந்து அவங்களுக்கு தான் பர்ஃபெக்டாக எனக்கு தெரிஞ்சு சூட் ஆகும். இப்போ நான் சொன்னது மாதிரி நீங்கள் நிறைய மெட்டீரியல் வந்து பார்த்து கலந்து வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணும்போது ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு தொப்பை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடத்துல கொஞ்சம் நீங்கள் ஃப்ரில் வச்ச மாதிரி போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அந்த தொப்பை வந்து அசிங்கமாக தெரியாது, உங்களுக்கு மறைச்சிரும். ஒல்லியாக இருக்கவங்க, மீடியமாக இருக்கிறவங்க பலாசோ பேண்ட் யூஸ் பண்ணீங்கன்னா ரொம்ப சூப்பராக உங்களுக்கு செட் ஆகுங்க. அவங்க ரெண்டு பேருமே அது வந்து போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் நம்ம குட்டையாக இருக்கோம் அப்படின்னு இருக்கிறவங்க ஹீல் போடுவாங்க. அப்போ இந்த பலாசோ பேண்ட்டை காலுக்கும் கொஞ்சம் கீழே வரைக்கும் நீங்கள் போட்டிங்கன்னா, ஹீல் வந்து ஹை ஹீல்லாம் போடுறாங்கல்ல, அதில் வந்து அதில் முக்கால்வாசி ஹீலை வந்து இந்த பலாசோ பேண்ட்டை வந்து கவர் பண்ணிடும். கீழே ஒரு கால்வாசி ஹீல் தான் தெரியும். அப்போ பார்த்தீங்கன்னா நார்மலாகவே நம்ம வந்து டாலாக இருக்க மாதிரி அது ஒரு இல்யூஷனை கிரியேட் பண்ணும். அது பார்க்கறதுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக நல்லாயிருக்கும். பேண்ட்டுமே நீங்கள் அந்த மாதிரி ஹை ஹீல் போடும்போது அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா நல்லாயிருக்கும். நார்மலாக வந்து மற்ற பேண்ட்டு எல்லாம் போடும்போது ஓரளவுக்கு நீங்கள் மீடியம் ஹீல் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இது மாதிரி எனக்கு தெரிஞ்ச நிறைய விஷயத்த உங்களோட நான் இன்னொரு நல்ல வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். பாய்.